ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 35. ஜெகன், அங்கே வேலை முடிஞ்சதுன்னா சீக்கிரமாக கிளம்பி வா, நான் உன்கிட்ட நிறைய பேச வேண்டியதாக இருக்குது. தாத்தாவின் குரல் கேட்கவுமே, என்னப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா? நிஜமாவே சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இத்தனை நாள் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு பதில் கிடைச்சது போல இருக்குது. எனக்கு உன்னோட சம்மதம் வேணும். நிஜமாவே எனக்கு தெரியல. நீ அங்கே வேலையை முடிச்சுட்டு உடனே வந்து என்னை பாரு, நான் சொல்கிறேன். அங்கிள், எந்த இடத்துல நிலச்சரிவு நடந்ததோ அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். எனக்கு சீக்கிரமாகவே நல்ல பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயுமே தங்கலை, இன்னமும் 2 நாள் அங்கே வந்துடுவேன் என்று கூறினான். சொன்னது போலவே சங்கர் அந்த ஹோமிற்கு சென்று விசாரிப்பதற்கு முன்பாகவே ஜெகன் அந்த ஹோமிற்கு சென்றிருந்தார். அங்கு இருந்தவர்களிடம் விசாரித்தார். அந்த பெண்ணை எங்கே அட்மிட் செய்தார்கள், அதன் பிறகு எந்த ஹோமிற்கு அனுப்பி வைக்கப்பட்டாள் என்று ஒவ்வொன்றையுமே கேட்டவன் கடைசியாக ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டதாக சொல்ல அந்த ஆசிரமத்தை தேடி கண்டுபிடித்து அங்கே சென்றிருந்தார். தற்போது எங்கே இருக்கிறாள் என்று கேட்க, இங்கே 18 வயசு வரைக்கும் மட்டும்தான் நாங்கள் வச்சுக்குவோம், மேல் படிப்பெல்லாம் வெளியில தான். அந்த பொண்ணு இப்போ படித்து முடித்து கல்யாணம் கூட கட்டிக்கிச்சு. ஓகே, ரொம்ப thanks. இப்போது எங்கே இருக்குன்னு சொல்ல முடியுமா? தகவல் தெரிஞ்சாதானே அந்த பொண்ணை போய் பார்க்க முடியும். பொதுவாக நாங்கள் யாருக்கும் அட்ரஸ் கொடுக்கறது இல்லை. நீங்கள் சொன்ன தகவல் உண்மைங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணோடக்கு அவளோட குடும்பம் இருக்குதுன்னா நிச்சயமாக நாங்கள் தகவல் சொல்லி தானே ஆகணும். இந்தாங்க என்று அனுப்பி வைக்க நேராக அந்த பெண்ணை தேடி புறப்பட்டார் ஜெகன். அன்றைய நாள் முழுவதுமே அலைந்து விட்டார். ஒரு வாராக அன்றைக்கு இரவுதான் சரியான தகவல் கிடைத்தது. அந்த பெண் தங்கியிருக்கும் இடம் கிடைக்கவும் மகிழ்ச்சியோடு அன்றைக்கு தன்னுடைய அறைக்கு சென்று தங்கினார். அங்கிருந்து போனில் தாத்தாவை அழைக்க அவரோ, என்னாச்சுது, ஏதாவது தகவல் கிடைச்சதா நீ போனதில் என்று கேட்க, தகவல் கிடைச்சிது அங்கிள், அட்ரஸ் கிடைச்சிடுச்சு. நாளைக்கு காலையில் நான் நேராக அங்கே போயிடுவேன். அவளை பார்த்து பேசி உங்ககிட்ட அழைச்சிட்டு வரேன். சரி, நீ அங்கே போனதும் நாளைக்கு பேசு, அங்கேருந்து வீடியோ கால் பேசு, நான் என் பேத்தியை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன் என்று சொல்ல சரி என்று ஃபோனை வைத்திருந்தான். வீட்டில் அமர்ந்தபடி யோசித்து கொண்டிருந்தார் தாத்தா. தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே யோசித்தவருக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. இங்கே வைஷ்ணவி காட்டும் அன்பில் எந்த குறையும் சொல்லிவிட முடியாது. அது போலியும் கிடையாது, உண்மையானது. உண்மையில் அவள் இவரின் மேல் அத்தனை பாசத்தை பொழிந்தாள். அங்கே நடிப்பு என்று ஒன்று இருப்பதற்கான அடையாளமே இல்லை. ஆனால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் அதை நினைக்கையில் மனம் ஒரு வாராக சோர்வாகத்தான் இருந்தது. புதியதாக வந்த இந்த உறவை ஏற்றுக்கொள்வதா அல்லது இரத்த பந்தத்தில் எங்கோ ஒரு மூலையில் இன்று வரையிலுமே தனித்திருக்கின்ற தன்னுடைய பேத்தியை ஏற்றுக்கொள்வதா என்கின்ற குழப்பம் நிறைய வந்தது. இப்போது பேரனின் மேல்தான் கோபம் அதிகமாக வந்தது.
இத்தனைக்கு நடுவில் வைஷ்ணவி கூறியிருந்த தகவலை யோசித்து பார்த்தார். நிச்சயமாக இது நடக்கக்கூடிய ஒன்றுதான். தன்னுடைய மகளுக்கு ஜெகனை விடவும் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பானா என்றால் கொஞ்சம் சிரமம்தான். நந்தினி எந்த அளவுக்கு பொறுமைசாலியோ, விட்டு கொடுக்கும் மனம், தியாகம் செய்யும் குணம் இருக்கிறதோ அதே அளவிற்கு ஜெகனுக்கும் இருந்தது. இருவரும் இணைந்தால் நன்றாக இருக்கும் என்று மனம் கணக்கு போட்டது. ஜெகனும் ஒன்றும் குறைந்தவன் கிடையாது. இவர்கள் அளவிற்கு சொத்து இல்லாவிட்டாலும் ஓரளவிற்கு நல்ல வசதியானவன் தான். எந்த குறையும் இல்லாமல் நந்தினியை பார்த்து கொள்வான். அது மட்டுமல்ல, நந்தினிக்காக என்று இவர்களுமே நிறைய சொத்துக்களை கொடுக்கத்தானே போகிறார். அதனால் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை என நினைத்தார். அடுத்ததாக நந்தினியை அழைத்து இருந்தார். என்னப்பா சொல்லுங்க, என்ன விஷயம் என்று கேட்டு வர, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேம்மா. நீ எனக்கு சம்மதம் சொல்லுவேங்கிற நம்பிக்கையில இருக்கிறேன். எனக்கு புரியலப்பா, நீங்கள் கேட்டு இது வரைக்கும் நான் எதையுமே மறுத்தது கிடையாது. இப்போ மட்டும் என்ன புதுசா கேளுங்கப்பா, என்னால் முடிஞ்சதை கட்டாயமாக செய்வேன் என்று சொல்ல, நான் யோசிச்சுட்டேன் நந்தினி, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? என்னப்பா இது, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு வயசாயிடுச்சு, கல்யாண வயசெல்லாம் தாண்டி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. எதுக்காக உங்களுக்கு இது மாதிரியெல்லாம் தோணுது? நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாப்பா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரவும் பயம் வந்துருச்சா? எதுக்காக இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? நான் ஒன்றும் தனியாக இல்லையே, எனக்கு பாலா இருக்கிறான், நீங்கள் இருக்கிறீங்க. நான் இன்னொரு உறவை பற்றி இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. ஆனால் இனி ஏன் யோசிக்கக்கூடாதுன்னு தோணுது நந்தினி. அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாருமே சிரிப்பாங்கப்பா, இந்த வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்க போகிறதா சொன்னா. அப்படியெல்லாம் யாரும் சிரிக்க மாட்டாங்க. இந்த வயசு ஒன்றும் பெரிய வயசு இல்லையே. நியூஸில் தான் தினம் பார்க்குறோமே, 60 வயசு 70 வயசுக்காரங்க கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. உனக்கு என்ன 40 வயசு தான் ஆகுது, அதெல்லாம் பெரிய வயசு இல்லைம்மா. அப்பா ஏன்பா என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் சம்மந்தமே இல்லாமல் இப்படியெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கிறீங்க? யார் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? புதுசு புதுசாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நான் உனக்காக மனசுக்குள்ள ஒரு விஷயம் நினச்சி வச்சிருக்கிறேன். என்னோட கடைசி ஆசையே அதுதான். நீ சம்மதிப்பியா இல்லையா? என்னப்பா கடைசி ஆசைன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு? அப்படி என்ன தான் யோசிக்கிறீங்க? உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், மாப்பிள்ளை கூட பார்த்துட்டேன். தன்னுடைய அறைக்குள் வந்த பிறகும் கூட தந்தை சொன்னதையே யோசித்து கொண்டிருந்தாள். நந்தினி, நடக்கிறது எதுவுமே சரியா படலை. என்ன ஆச்சு? நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க, இப்போ புதுசு புதுசாக இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க என நினைத்தவள் அதற்கு மேல் எதை பற்றியும் யோசிக்கவில்லை. யார் வந்தால் என்ன, நம்மளோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், எல்லாமே நகர்ந்து போயிடும். பிடிவாதமாக ஒருத்தரை கட்டி வைக்கிற அளவுக்கு அப்பா மோசம் கிடையாது. நான் சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. நான் கல்யாணம் பண்ணி போயிட்டா இவரை பார்த்துக்கிறது யாரா? பாலா பிரச்சனை இல்லை, வளர்ந்துட்டான், அவன் தன்னைத்தானே பார்த்துக்குவான். ஏன் இந்த வீட்டில் கூட வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையுமே அரவணைச்சு கொண்டு போவான். ஆனால் அப்பா உங்களை பார்த்துக்கிறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன். சொன்னபடி படுத்தவள் தூங்கி இருந்தாள். அடுத்த நாள் காலை இனிதாக விடிந்தது. பாலா 2 நாட்களாக வீட்டிற்கு வரவில்லை. வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருந்தான். அவன் வருகைக்காக இங்கே வைஷ்ணவி காத்திருந்தாள். தாத்தாவின் செயலில் ஏதோ ஒன்று குறைவதாக தோன்ற சற்று பயம் தோன்றி இருந்தது. ஹே, என்ன வந்ததும் வந்துட்டே என்று கேட்க, இப்போதுதான் அவன் இருந்த கோலத்தை பார்த்தவள் சட்டென திரும்பி நின்று கொண்டாள். சாரி, நான் உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன். தப்பான நேரத்தில் வந்துட்டேன் போல இருக்கு. நான் போயிட்டு வரேன். பாரு, குளிக்கலாம்னு கிளம்பிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் சொல்லு. இல்லை வேண்டாம், நீங்கள் குளிச்சுட்டு ரெடியாக அங்கே வரேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்து செல்ல இவனோ தலையில் அடித்தபடியே நகர்ந்தான். சரியான விளையாட்டுத்தனம். என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா எதுவும் தெரியறதில்ல. நேராக கதவை தட்ட வேண்டியது, இப்போ முகத்தை பார்த்துட்டு ஓட வேண்டியது என்று சொன்னபடியே குளிக்க சென்றான். பிறகு குளித்து விட்டு வரவும் இவளை அழைத்திருந்தான். வந்த உடனேயே சற்று தயக்கத்தோடு தான் பேசினாள் வைஷ்ணவி. தாத்தாவுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் முன்ன மாதிரி என்கிட்ட சரியாக பேசுறதில்ல. ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது போல இருக்குது. எனக்கு இதெல்லாம் சரியாக படலை. என்னை சீக்கிரமாக இங்கேருந்து அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த திடீர் முடிவு வைஷ்ணவி? ஒருவேளை தெரிஞ்சிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நீங்களும் தேவையில்லாமல் இந்த பிரச்சனைக்குள்ளே வந்து சிக்கிட்ட மாதிரி இருக்கும். இப்போவே விலகி போயிட்டா எல்லா பிரச்சனைக்கும் முடிஞ்சிடும் இல்லையா? நீ சொல்கிறது எனக்கு எதுவுமே புரியல. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது. ஏனோ நீ இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி போகணும்னு நினைக்கிற. அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. எதா இருந்தாலும் சரி, இன்னமும் கொஞ்ச நாள் இங்கே இருந்து தான் ஆகணும். உன் அப்பா பற்றின ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? அப்பா கிட்ட நேற்று கூட பேசினேன். அப்பா ஃபோனை அட்டன் பண்ணினார். இப்போ கேரளாவில் வேலை செய்கிறதா சொன்னார். சீக்கிரமாக என்னை வந்து அழைச்சிட்டு போகிறேன்னு சொன்னார். இல்லை அவசரம்னா நீ கூட உடனே வரலான்னு கூட சொன்னார். எனக்கு இங்கேருந்து கிளம்புறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன திடீர்னு தாத்தா மேலே உனக்கு அவ்வளவு சந்தேகம் வருது? என்னவோ மனசுக்குள்ளே தோணுது. முன்ன மாதிரி என்கிட்ட இல்லையோங்கிற மாதிரி ஒரு எண்ணம். எப்படின்னு பிரித்து சொல்ல தெரியல. ஆனால் ஏதோ தப்பாக தெரியுது. சரி இரு, நானும் கவனிக்கிறேன். தாத்தா கிட்ட பேசும்போது புரியும். நீ தேவையில்லாமல் பயப்படுறேன்னு நினைக்கிறேன். எதை பற்றியும் கவலைப்படாத. இப்போ ரெஸ்ட் எடு என்று இவளை அனுப்பி வைத்தவன் யோசனையில் ஆழ்ந்தான்.